தக்ஷணப்பள்ளிங்கிற கிராமத்துல Anamika சாரதாங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. Anamika சாரதா ரெண்டு பேரும் சிவபெருமான் பக்தைகள். ரெண்டு பேரும் சிவன் கோவில் வாசல்ல பூ பழம் விக்கறாங்க. Anamika பூக்களை கட்டி வித்துக்கிட்டு இருப்பா. மாமியார் பழமும் தேங்காவும் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல கிடைக்கிற பணத்துல கொஞ்சத்த கடவுளுக்கு தட்சணையா கொடுத்துட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தட்சணை கொடுக்க போகும்போது ஐயர் அவங்கள பார்த்து சொன்னாரு.
இத உங்ககிட்ட கேக்கணும்னு நினைச்சுண்டு இருந்தேன். நீங்க சம்பாரிக்கிறதே ரொம்ப கொறவு. அதுல கொஞ்சத்த கொண்டு வந்து தக்ஷிணையா குடுத்தேள்னா எப்படி குடும்பத்த நடத்துவேள்? நீங்க புருஷன் இல்லாத விதவைகள், குழந்தைங்களோட குடும்பம் கஷ்டம் வேற இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்குமா? அந்த கடவுளுக்கு தெரியாதா உங்கள? உங்க கஷ்டத்த அவர் அறிவார். நீங்க தக்ஷிண போட அவசியமே இல்ல.
அந்த பரமசிவன் கொடுத்த செல்வத்த மறுபடியும் அவருக்கே குடுக்கறதுல தப்பில்லையே. கஷ்டத்த பத்தி சொன்னீங்கல்ல, கஷ்டத்தையும் அவர்தான் கொடுக்கறாரு, சுகத்தையும் அவர்தான் கொடுக்கறாரு. எதை எப்ப குடுக்கறதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியுமே. எங்கள பார்த்து நீங்க இரக்கப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி ஐயரே. ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு தட்சணைய கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அங்கிருந்து வீட்டுக்கு போகும்போது பேசிக்கிட்டே போனாங்க. அத்த, shivaratri வருது இல்லையா? நம்ம கண்டிப்பா இந்த தடவை shivaratri ய நல்லபடியா விமர்சையா கொண்டாடணும்னு நினைக்கிறேன். என் மனசுல என்னமோ இது தோணிக்கிட்டே இருக்கு. ஆமாண்டி மருமகளே, நானும் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த வருஷம் நம்ம shivaratri யை எப்படியாவது நல்லா கொண்டாடணும். ஆனா ஒரே ஒரு குறை இருக்கு அத்த. என் கையால சுயமா அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமான்னு ரொம்ப நாளா ஏங்கிக்கிட்டே இருக்கேன். அந்த பாக்கியத்தை அவர் கொடுப்பாரோ மாட்டாரோ. அந்த பாக்கியம் உடனடியா கிடைக்கணும்னு நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிறேம்மா. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டுக்கு போனதும் நவ்யா பவ்யா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட ஓடி வந்தாங்க. அம்மா, இன்னைக்கு வீட்டு வேலையெல்லாம் நாங்க மூணு பேருமே செஞ்சுட்டோம். அண்ணன் காய்கறி வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு போயிருக்கான். நாங்க இங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம். என் செல்ல குழந்தைங்களா, ஏன்டா இப்படி கஷ்டப்படுறீங்க? உங்களை இப்படி வேலை செய்ய சொல்லி யார் சொன்னது? எங்க டீச்சர் சொன்னாங்க, வீட்ல உள்ள அம்மா அப்பாக்கு உதவி செய்யணுமா. நீங்களும் பாட்டியும் எங்களுக்காக கஷ்டப்படுறீங்கல்ல, அதனால இன்னையில இருந்து நாங்களும் உங்களுக்கு உதவியா இருப்போம். நல்ல குழந்தைங்க. அது சரி, மார்க்கெட்டுக்கு போறதுக்கு அண்ணனுக்கு பணம் ஏதுடாமா? அண்ணா நீங்க கொடுத்த பணத்தை செலவு பண்ணாம சேர்த்து வச்சான். அந்த பணத்தை எடுத்துட்டு போய் தான் காய்கறி வாங்க போயிருக்கான். அத சொன்னதும் ரெண்டு பேரும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் Anamika பையன் ஹரிஷ் அங்க வந்தான். காய்கறி வாங்கிட்டு வந்தான். எல்லாரும் பேசிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. எல்லாரும் ஒரே பெட்டுல போர்வைய போத்திட்டு தூங்குனாங்க. இப்படி அன்னைக்கு ராத்திரி போச்சு.
மறுநாள் காலையில Anamika தண்ணி சுட வைக்கலான்னு பார்த்தா விறகு இல்ல. விறகு எடுக்கலான்னு பக்கத்துல உள்ள காட்டுக்கு போனா. அங்க போய் பார்த்தா அங்க பெரிய மரத்துக்குள்ள ஒரு சிவலிங்கம் பிரத்யக்ஷயாகி இருந்தது. முதல்ல அந்த சிவலிங்கத்த பார்த்ததும் Anamika ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டா. சிவலிங்கம் இது எப்படி இங்க வந்தது? எத்தனை நாள் இந்த சிவபெருமான் பூஜை இல்லாம இருக்காரோ? சிவபெருமானே, அவங்கள மன்னிச்சிருயா அப்படின்னு சொல்லி அந்த சிவலிங்கத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா. மாமியார் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னா. அத்த, உண்மைய சொல்லணும்னா அந்த கடவுள் நம்ம கோரிக்கைய தீக்கறதுக்கு சுயமா நம்மள தேடி வந்திருக்காருன்னு தோணுது. இவருக்கு பூஜை அபிஷேகம் எல்லாத்தையும் நான் ஆரம்பிக்கிறேன். இப்பவே இவரை சுத்தம் பண்ணி உள்ள வைக்கிறேன். சிவபெருமான் அன்னைக்கு நல்லபடியா கொண்டாடலாம். வேண்டாம்மா, அப்படி செய்யக்கூடாது. சிவலிங்கத்தை வீட்டுக்குள்ள எப்பவும் வைக்க கூடாது. அதனால நம்ம வீட்டு எதிர்க்க ஒரு புத்து இருக்குல்ல, அந்த இடத்துல இவரை வச்சிடுவோம். அவர் வெளியில இருக்காருங்கறதால எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு Anamika வும் ஒத்துக்கிட்டா. உடனே சிவலிங்கத்தை கொண்டு போய் வெளியில இருந்த புத்து பக்கத்துல வச்சாங்க. அத பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சிவலிங்கத்துக்கு தினந்தோறும் போய் பூஜை பண்ணி புனஸ்காரங்கள் செய்வாங்க. சிவராத்திரிக பண்டிகை வந்துச்சு. Anamika சாரதா ரெண்டு பேரும் பூஜைகள் பாடிக்கிட்டு சிவபெருமானுக்கு சுயமா அபிஷேகம் பண்ணாங்க. அவங்க மட்டும் கிடையாது, அங்க வந்த இன்னும் சில பெண்கள் கூட சுயமா சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. எல்லாரும் அன்னைக்கு விரதம் இருந்து பக்தியோட சாமி கும்பிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில அங்க வந்திருந்தவங்க Anamika கிட்ட, ரொம்ப நாளா எங்க மனசுல இருந்த ஆசை உன் மூலமா இன்னைக்கு தீந்து போச்சுமா. shivatri அன்னைக்கு சிவபெருமானுக்கு சுயமா அவருக்கு அபிஷேகம் பண்றதுங்கிறது என் வாழ்க்கையில நான் எதிர்பார்க்காத ஒண்ணு. அது இன்னைக்கு நடந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கோரிக்கைகளை தீர்க்கறதுக்காக தான் சிவபெருமான் சுயமா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனேயே சிவபெருமான் அங்கிருந்து மாயமாயிட்டாரு. அத பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. சிவபெருமானே, எங்க கோரிக்கைய தீர்க்கறதுக்காக நீயா சுயமா வந்திருக்க? கடவுளே, எங்க கிட்ட வந்த மாதிரி வந்து திரும்ப போயிட்டியே. திரும்பவும் உனக்கு சுயமா அபிஷேகம் பண்ணணும்னா நாங்க என்ன பண்றது? எங்க மேல உனக்கு தயவு இல்லையா? எங்க மேல உனக்கு இரக்கம் இல்லையா? அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வானத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு ஸ்வரம் கேட்டுச்சு. அந்த ஸ்வரம் அவங்க கிட்ட பேசுச்சு.
Anamika, நீங்கள் எவரும் கவலை கொள்ள வேண்டாம் அம்மா. நான் ஒவ்வொரு shivatri இங்கேயே தோன்றுவேன். நீங்கள் அனைவரும் சுயமாக எனக்கு அபிஷேகம் செய்யலாம். அந்த வாய்ப்பை அளிக்கிறேன். இந்த புண்ணியம் உங்களுக்கு மட்டுமே கிடைக்கும்.
அத கேட்டுட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் குரல் மாயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்க வந்திருந்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட திரும்ப போனாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. மாமியாரும் மருமகளும் அவங்களோட புது வியாபாரத்துல நிறைய லாபத்தை அடைஞ்சாங்க.
நிறைய பணம் சம்பாரிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்துல சிவபெருமான் நான் வருவேன்னு சொன்னாரோ அந்த இடத்துல அவங்களாவே ஒரு கோவில் அமைச்சாங்க. தினமும் பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. Anamika வும் சாரதாவும் காத்துட்டு இருக்கும் போதே ஒரு வருஷம் போயிடுச்சு. மறுபடியும் shivaratri வந்துச்சு. அன்னைக்கு எல்லாரும் கோவிலுக்கு வந்தாங்க. சிவபெருமான் எப்ப வருவாருன்னு காத்திருக்கேன். அவர் மட்டும் வந்தாருன்னா சுயமா அவரை கண்ணுல பாக்கலாம். சொன்னாருன்னா வந்துருவாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சிவபெருமான் வந்ததுக்கு அப்புறம் அவரை உட்கார வச்சு நம்ம பூஜை பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாரும் சரின்னு சொல்லி ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சிவபெருமான் அந்த இடத்துல பிரதிக்ஷையானாரு. அத பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பூஜை பண்ணாங்க. விரதம் இருந்து பூஜைகளை எல்லாம் முடிச்சாங்க. சிவபெருமானே, உங்க தயவால எங்களுக்கு பணம் காசெல்லாம் வந்துருச்சு. ஆனாலும் உள்ளுக்குள்ள ஏதோ குறை. அது என்னங்கறத கண்டுபிடிக்க முடியல சுவாமி.
உன் மனதிலுள்ள குறை என்னவென்றால் நான்கு பேருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்தோமானால் எங்கே நமக்கு ஏதும் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற கலக்கம் உன்னிடம் உள்ளது என்பது எனக்கு புரிகிறதம்மா. இதுதானே?
ஆமா சுவாமி, நீங்க சொன்னது உண்மைதான். ஆனா மனசு கேட்கவே மாட்டேங்குது.
இதோ பாரம்மா, தான தர்மங்கள் செய்வதென்பது மனிதனுடைய தலையாய கடமை. நான் உனக்கு துணையாக இருக்கும் வரையில் உன்னுடைய செல்வத்திற்கு எந்த குறையும் வராது.
அத கேட்டதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டான். இது போதும் சுவாமி. இனிமே நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே உதவி செய்வேன். அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவங்க குறைகளை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சிவபெருமான் அவங்க எல்லா குறைகளுக்கும் நிவர்த்திய சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சுவாமி, திடீர்னு நம்ம பணக்காரங்களாகிறது எப்படி? முன்வாசல் வழியா பணம் வந்துச்சுன்னா பின்வாசல் வழியா போயிடுது அப்படின்னு அங்க வந்திருந்த பக்தைகள்ல ஒருத்தவங்க கேட்டாங்க.
எப்படி செல்வம் தங்கும் அம்மா? பிச்சைக்காரனிடமிருந்து கூட பிடுங்க பார்க்கிறாய். உனது வியாபாரத்தில் நீ என்றாவது நியாயமாக நடந்திருக்கிறாயா? ஒவ்வொரு இடத்திலும் அக்கிரமம் அநியாயம் செய்கிறாய் அல்லவா? தூங்கி எழுந்ததிலிருந்து மீண்டும் உறங்க செல்லும் வரை நீ செய்யும் அனைத்தும் மோசம். அப்படி இருக்கும்போது லக்ஷ்மி தேவி உன்னை தேடி வராதம்மா. உனது குணத்தை நீ மாற்றிக்கொண்டாயானால் அந்த லக்ஷ்மி தேவி உன்னிடம் தங்குவாள்.
அதே மாதிரி அங்க இருந்த எல்லாரும் சிவபெருமான் வார்த்தைகளை கேட்டுட்டு இருந்தாங்க.
இதோ பாருங்கள், நீங்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் குறை கூறுவதை நிறுத்துங்கள். அது நல்லதல்ல. அவரவர் செய்த பாவத்திற்கான வினையை அவரவர் அறுப்பர். தேவையில்லாத பழியை சுமத்தி நீங்கள் பாவத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள்.
குறைகள் இல்லாம மனிதர்கள் இருக்க மாட்டாங்களே. நாங்க எல்லாரும் உங்க குழந்தைங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள நீங்க தான் மன்னிக்கணும். இனி அது நடக்காம பாத்துக்கறோம் சுவாமி.
அனைவரும் எப்பொழுது நீதி வழியில் நடக்கிறீர்களோ அப்பொழுதே அனைத்தும் சரியாகிவிடும். ஆரம்பத்தில் கஷ்டம் நஷ்டம் ஏற்பட்டாலும் கூட சிறிது காலம் சென்றதும் உங்களுக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். நல்லதை செய்தால் நல்லதுதான் நடக்கும்.
கெட்டதை செய்தால் கெட்டதுதான் நடக்கும். இனிமேல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து அந்த வழியிலேயே நடங்கள்.
சிவபெருமானோட அந்த ஸ்வரம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தது. அங்க இருந்த எல்லாரும் மெய் மறந்து அவரோட பேச்ச கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பூஜைகள் எல்லாம் நல்லபடியா நடந்தது. மறுநாள் காலையில எல்லாரையும் சுவாமி ஆசிர்வாதம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து மாயமாயிட்டாரு. அதுக்கப்புறமா அவங்கவங்க வீட்டுக்கு அவங்கவங்க சந்தோஷமா போனாங்க. அவங்க குடும்பத்தை சந்தோஷமா நடத்துனாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய். பானிபூரி வண்டி கிட்ட சோகமா நின்னுக்கிட்டு இருந்த சிவானி தன்னோட ஃப்ரெண்டு சுஜாதாக்கு ஃபோன் பண்ணினா. சுஜா, நான் பானிபூரி வண்டி கிட்ட நின்னுட்டு இருக்கேன், சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணா. சிவானி கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துகிட்டே இருந்தது. சுஜாதா டென்ஷனா வந்தா. சிவானி அழறத பார்த்து, என்னாச்சு சிவானி, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அவமானம் ஆயிடுச்சு சுஜாதா. சரி சரி, முதல்ல கண்ணுல இருந்து வர்ற டேப்ப ஆஃப் பண்ணு, ரோட்ல அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் சிவானி கண்ணீரை தொடச்சுக்கிட்டா. எப்படியும் பானிபூரி வண்டிக்கிட்ட வந்துட்டோம் இல்லையா, பானிபூரி சாப்பிடலாமா? சரிடி, ஆனா பணம் நீ தான் கொடுக்கணும், என்கிட்ட இல்ல, நான் இப்பவே சொல்லிடுறேன். ஐயோ சிவானி, பணத்தை பத்தி ஏண்டி கவலைப்படுற, நான் கொடுக்கறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா பானிபூரி சாப்பிட்டாங்க. சுஜாதா பணம் கொடுத்துட்டு அங்கிருந்து வந்தா. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ஹாஸ்டலுக்கு போனாங்க. இப்ப சொல்லுடி, வீட்ல அப்படி என்ன நடந்தது, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க, உடனடியா என்ன வேற எதுக்கு கூப்பிட்ட? என்னோட அப்பா அம்மா என் அண்ணி Anamika முன்னாடி நீ பணத்தை வீணா செலவு பண்றேன்னு எனக்கு வார்னிங் கொடுத்தாங்க. என் அண்ணி அதை பார்த்து சிரிச்சத என்னால தாங்கவே முடியலடி. இதெல்லாம் உன் அப்பா அம்மா பண்ணது இல்லடி சிவானி, பின்னாடி இருந்து உங்க அண்ணி தான் இதெல்லாம் பண்ணிருப்பா. எனக்கும் அப்படி தாண்டி தோணுது. இது வரைக்கும் நான் எந்த காலேஜ்ல படிக்கிறேன், என்ன படிக்கிறேன், எத்தனை மணிக்கு காலேஜ் போறேன், எத்தனை மணிக்கு திரும்ப வரேன், இதெல்லாம் எங்க அப்பா அம்மா கேட்டதே இல்ல. ஆனா Anamika கேப்பா. அந்த நேரத்துல அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, என் விஷயத்துல தேவையில்லாம நுழையாதன்னு சொல்ல வேண்டியதானே, அப்ப நீ எதுக்கு அமைதியா இருந்த? நான் அமைதியா ஒன்னும் இல்ல, அப்படி கேட்டதுக்கு தான் எங்க அம்மா வெளிய துரத்திட்டாங்க. அதை தாங்க முடியாம தான் நான் பானிபூரி கடைக்கு நேரா வந்து உனக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கு ஃபோன் பண்ண நாற்பது ரூபாய்க்கு பானிபூரி சாப்பிட்டோம். அடுத்து என்ன பண்ண போறோங்கறத முன்னாடியே சொல்லு. உன் கூட சேர்ந்து நானும் ஹாஸ்டல்லே இருக்கேன்டி. ஐயோ பைத்தியக்காரி, நீ செய்ய வேண்டியது என் கூட ஹாஸ்டல்ல தங்கறது இல்ல, உங்க வீட்லயே இருந்து உங்க அம்மா அப்பா பேச்ச கேக்குற மாதிரி நடிச்சு உங்க அண்ணிய பழி வாங்கணும்டி. அத ரியலிஸ்டிக்கா செய்யணும்.
அங்கிளும் ஆன்ட்டியும் அதை நம்பணும். உங்க அண்ணிய டார்ச்சர் பண்ணணும். இப்படி தானடி நீ திங்க் பண்ண வேண்டியது அப்படின்னு சொன்ன உடனே சிவானிக்கு சுஜாதா அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ண ஸ்ரீகிருஷ்ணன் மாதிரி தெரிஞ்சா. கன்னிங்கா பார்த்து, நல்ல ஐடியா கொடுத்தடி. இப்ப பாரு, காலேஜுக்கு லீவை போட்டுட்டு வீட்டுக்கு போறேன். என் அண்ணி மேல இல்லாதது பொல்லாததையெல்லாம் சொல்றேன். சாப்பாடை வீணாக்குறேன். அதுல என் அண்ணிய மாட்டி விடுறேன். துணியெல்லாம் நானே பாழாக்கிட்டு அந்த பழியையும் என் அண்ணி மேலேயே போடுறேன். இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என் அண்ணி மேல விரக்தி, கோபம் எல்லாம் வரணும். வீட்டை விட்டு அவளை துரத்தணும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்குறேன். அப்புறம் எதுக்குடி இன்னும் இங்கேயே இருக்க? சீக்கிரமா வீட்டுக்கு போ. ஆண்டி அங்கிள் மேல அன்பா இருக்க மாதிரி நடி. அவங்கள மதிக்கிற மாதிரி மதிச்சு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்யு. ஆண்டி கிட்டயும் அங்கிள் கிட்டயும் அவளை திட்டு வாங்க வைக்கிற வேலைய பாரு அப்படின்னு சொன்னதும் சிவானி அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வந்தா. மாமியார் மருமக Anamika சாரதா ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிவானிய பார்த்த உடனேயே, அம்மா சிவானி, கிச்சனுக்கு போ, சுட சுட டீ கொண்டு வாமா. கண்டிப்பாம்மா கொண்டு வரேன். இன்னிலிருந்து காலேஜுக்கு போக மாட்டேன். வீட்லயே இருந்து வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செய்யறேன். நீங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி சந்தோஷமா பேசிக்கிட்டு சிரிச்சிட்டுருங்க. இப்பவாவது உன் குருவி மூளை கொஞ்சமாவது வேலை செஞ்சுதே. சரி சரி போ, போயே சீக்கிரமா டீ போட்டு கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனேயே சிவானி கிச்சனுக்குள்ளார போனா. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சிவானி ஒரு கையில சுட சுட டீயையும் சுகர் பாட்டிலையும் கொண்டு வந்து மாமியார் மருமக உட்கார்ந்திருக்க இடத்துக்கு வந்து கீழே வச்சா. அண்ணி, இதுல நான் சுகர் போடல, நீங்களே போட்டு கொடுங்க. உங்களுக்கும் நீங்களே போட்டுக்கோங்க. நான் போய் லஞ்ச் பிளான் பண்றேன். சரி சிவானி அப்படின்னு Anamika சொன்னதும் சிவானி அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போனா. Anamika சிவானி சொன்னதை நம்பி டீல சுகர் போட்டு அத சாரதா கிட்ட கொடுத்தா. சாரதா குடிச்சு பார்த்தாங்க. அது பயங்கர ஸ்வீட்டா இருந்ததால சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. உடனே கீழே துப்பிட்டு கோபமா இப்படி பேசினாங்க. ஏண்டி என்னது இது, இவ்ளோ சுகரையா போடுவாங்க? இல்லையா அத்த, எப்பவும் போடுற சுகர் தானே போட்டேன். இத நீயே குடிச்சு பாரு, அப்பதான் உனக்கே தெரியும் அப்படின்னு சொன்னதும் Anamika அந்த டீய குடிச்சு பார்த்தா. சாரதா சொன்ன மாதிரியே சுகர் நிறைய இருந்தது. அனாமிகாவும் துப்பிட்டா. இது எல்லாத்தையும் தன்னோட ரூம் வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா சிவானி. மறுபடியும் ஒன்னும் தெரியாத மாதிரி அவங்க கிட்ட வந்தா. அனாமிகாவும் சாரதாவும் துப்புன டீய வந்து தொடச்சான். என்னாச்சு மம்மி? ஐயோ அண்ணி, நான் தான் இருக்கேன்ல, என்ன கூப்பிடலாம்ல? நீங்களும் அம்மாவும் ஜஸ்ட் பேசிக்கிட்டே இருங்க, மத்த வேலைய நான் பாத்துக்கறேன். இப்ப பேசுற மூடு இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எழுந்திருச்சு போயிட்டாங்க. இன்னொரு நாள் உப்பு அதிகமா போட்ட சாப்பாட சிவானி ரெடி பண்ணி டைனிங் டேபிள் மேல வச்சா. பிரசாத், சாரதா எல்லாரும் வந்தாங்க. சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அண்ணே, உப்பு எவ்ளோ போடுறதுன்னு தெரியல, நான் எதுலயுமே உப்பு போடல. நீங்க டெய்லி எப்படி போடுவீங்களோ அதை போடுங்க. ஆ போடுறேன் சிவானி அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டா. சிவானி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. சாரதா சாப்பாட வாய்க்குள்ள வச்ச உடனேயே தூணு துப்பிட்டாங்க. பிரசாதும் துப்பிட்டாரு. கடுப்பா முகத்த வச்சுக்கிட்டு, ஏண்டி உனக்கு என்னதான் ஆச்சு? அன்னைக்கும் இப்படிதான் பண்ண, இன்னைக்கும் இதே மாதிரி பண்ணிருக்க. யாராவது உப்பை இவ்ளோ தூரம் கொட்டுவாங்களா? இத இப்ப சாப்பிட முடியுமா? உனக்கு என்னதான் வியாதி வந்து தொலைஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டாங்க. பிரசாத் கூட கடுப்பா எழுந்திருச்சு போயிட்டாரு. அனாமிகாவுக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. சிவானி மட்டும் உள்ளுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. மறுநாள் சிவானி சொன்னான்னு சொல்லி Anamika அயன் பண்ண போய்கிட்டு இருந்தா. அப்போ சாரதாவோட புடவை பொசங்கிருச்சு. அந்த புடவைய எடுத்து பாக்கும்போது சாரதா வந்துட்டாங்க. ஆவேசமா அனாமிகாவை அடிச்சிட்டாங்க. அத்த, இதுல ஏன் தப்பு ஒண்ணும் இல்ல. என்னதுதான் உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டல, தப்பு எந்துதான். இனிமேலும் உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். இந்த வீட்டு மருமகளா நீ உன் இடத்துல இருந்துக்கோ. என் பொண்ணு இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஏய், இனிமே இந்த வீட்டு வேலையெல்லாம் அண்ணி பாத்துப்பா அப்படின்னு சொன்னதும் அன்னையிலிருந்து Anamika எல்லா வேலையும் பார்த்தா. சிவானி சாரதாக்கு பக்கத்துல போயிட்டா. அதுக்குள்ள குளிர்காலம் வந்துருச்சு. சிவானி நல்லா யோசிச்சு ராத்திரியில நல்லா பனி பொழிஞ்சிட்டு இருக்கும்போது வெளியில விறகு அடுப்புல சமைக்க வச்சிட்டு இருந்தா. அப்படி சமைக்கிறது பனிஷ்மெண்ட்னு நினைச்சா. ஆனா அடுப்படியில அனலா இருந்ததால அனாமிகாவுக்கு குளிர் ஒன்னும் தெரியல. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஆபீஸ் வேலையா வெளியில போன ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். தன்னோட மனைவி Anamika எல்லா வேலைகளையும் தன்னந்தனியா செஞ்சுக்கிட்டு இருந்தா.
என்னாச்சுமா? இந்த பணில Anamika கிட்ட ஏன் எல்லா வேலையும் வாங்குறீங்க?
அப்படின்னு ரமேஷ் கேட்டான். அப்போ சாரதா நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. இப்படி செஞ்சு சிவானி மேல கோவம் வர வைக்க பாத்திருக்கா. தேவையில்லாம என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணாம என்கிட்ட திட்டு வாங்க பார்த்தா. ஆனா அவளோ, என்ன அண்ணா நீ வந்த உடனே அண்ணிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா அவங்கள எப்படி பாத்துக்கிட்டாங்க தெரியுமா உனக்கு?
தெரியும்டி. நான் இருக்கும்போது அப்படி பாத்துக்கிட்டு நான் இல்லாதப்ப இப்படி பாத்துக்கறாங்களேன்னு சந்தேகம்.
அண்ணி செஞ்ச வேலையால அம்மா மனசு உடைஞ்சு போச்சு. அதனாலதான் இப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்கறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
சிவானி, உனக்கு அம்மானா பிடிக்கும் தானே?
ஆமா அண்ணா அப்படின்னு சொன்னதுமே சிவானியோட கையை எடுத்து சாரதா தலை மேல வச்சான்.
அப்படின்னா அம்மா மேல சத்தியம் பண்ணி உண்மைய சொல்லு
அப்படின்னு சொன்னதும் சிவானி தடுமாறுனா. அண்ணா, அம்மா மேல சத்தியம் பண்ணி உண்மைய சொல்றேன். சுகர் போட்டது, சால்ட் போட்டது, புடவை எரிச்சதெல்லாம் நான் தான். என்ன மன்னிச்சிரு அண்ணா.
மன்னிப்பு இல்ல, இங்க இருந்து வெளியில போ
அப்படின்னு சிவானிய வெளிய துரத்திட்டாங்க. சிவானி அம்மா அப்படின்னு அம்மாவை கூப்பிட்டதும் சாரதா அனாமிகாவை கூப்பிட்டாங்க. மருமகளே. அப்போ Anamika, வெளியெல்லாம் துரத்தாதீங்க, வயசு பொண்ணு, வெளியில எங்க போவா சொல்லுங்க. ஆமாப்பா, மருமக சொல்றது உண்மைதான். ஒரு வயசு பொண்ண நம்ம இந்த நேரத்துல வெளிய அனுப்பலாமா?
அவ வெளிய போயி என்ன பண்ணுவாப்பா? வீட்லயே இருக்கட்டும். மருமகளோடவே இருந்து அவ தப்ப சரி பண்ணட்டும்பா.
ஆமாப்பா, ஏற்கனவே குளிர்காலம், வெளியே எப்படி இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் சொன்னதால ரமேஷ் சிவானி வீட்ல இருக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டான். அப்படியே நாட்கள் போச்சு. பத்து நாள் கழிச்சு மறுபடியும் ரமேஷ் கேம்புக்காக போனான். சிவானி தன்னோட ஃப்ரெண்டு சுஜாதாவை பார்த்தா. ஒரு நாள் சுஜாதா இப்படி கேட்டா, என்னாச்சு சிவானி, அன்னைக்கு பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்ல, ஃபோன் கூட பண்ணல. உன் அண்ணியோட சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஆமா சுஜாதா, என் தப்பு என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் அண்ணியோட சேர்ந்துக்கிட்டு என் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலேஜுக்கு வரமாட்டியா? காலேஜுக்கு வந்தாலும் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு Anamika வோட சேர்ந்துக்கிட்டு வீட்டு வேலையை ஒரு பக்கம், காலேஜ் வேலையை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு ஒழுக்கமா இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.